அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வினாக்கள் பார்க்க போகிறோம்னா, 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள முக்கிய மேற்கோள்கள் தான் இன்றைக்கி நம்ம வினாக்கள் பார்க்க போகிறோம். இது எல்லாமே கடைசி வரைக்கும் பாருங்கள், ஏன்னா இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான மேற்கோள்கள் தான் இன்றைக்கி நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம். வாங்க வினாக்கள் பார்க்கலாம்.
முதலாவது தமிழன் கிளவியும் அதனற்றே. இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளன? தொல்காப்பியம். தமிழன் கிளவியும் அதனோரற்றே, தொல்காப்பியம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதின் ஆயின். இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆகிய இது நீ கருதினி ஆயின், சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டம். அடுத்தது தமிழன் கண்டாய். இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா அப்பர் தேவாரம். தமிழன் கண்டாய், அப்பர் தேவாரம். அடுத்தது யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனியாவது எங்கும் காணோம். இது யாருடைய கூற்றுனா பாரதியார். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனியாவது எங்கும் காணோம், பாரதியார். என்றும் பிறந்தவள் என்றும் உணராத இயல்பிலாம் எங்கள் தாய், பாரதியார். என்றும் பிறந்தவள் என்றும் உணராத இயல்பிலாம் எங்கள் தாய் என்று கூறியவர் பாரதியார். அடுத்தது திணியளவு போதா சிறுபுள் நீண்ட பனையளவு காட்டும். இது திருவள்ளுவர் மாலை கபிலர் சொல்லியிருக்காங்க. திணையளவு போதா சிறுபுள் நீண்ட பனையளவும் காட்டும் கபிலர். நிலம், தீ, நீர், வழி விசும்போடும் ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். இந்த நூல் இடம்பெற்றுள்ளதுன்னா தொல்காப்பியம். நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின், தொல்காப்பியம். அடுத்தது கடல் நீர் முகந்து கமஞ்சூல் எழிலி, கார்நாற்பது. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி, கார்நாற்பது. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்தவடு, பதிற்று 10. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்தவடு, பதிற்று 10. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர், நற்றிணை. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரந்தவர். இந்த நூல், அது இந்த வரி எந்த நூல் இடம்பெற்றுள்ளதுன்னா நற்றிணை. அடுத்தது தென் திசை குமரியாடி வடக்கு திசை ஏகுவீர் ஆயின், சத்திமுத்த புலவர். தென் திசை குமரியாடி வடக்கு திசை ஏகுவீர் ஆயின், சத்திமுத்த புலவர். பழையன கழிதலும் புதியன புகுதலும், நன்னூல். பழையன கழிதலும் புதியன புகுதலும், நன்னூல். நடுவு நின்று நன்னெஞ்சினோர், பட்டினப்பாலை. நடுவு நின்று நன்னெஞ்சினோர், பட்டினப்பாலை. இது யாரை பத்தி குறிக்கிறதுன்னா வணிகர்களை பத்தி குறிக்கிறது. அடுத்தது கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைப்படாது, பட்டினப்பாலை. இதுவும் வணிகர்களை பத்தி பட்டினப்பாலை குறிப்பிடுகிறது. கொள்வது மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைப்படாது, பட்டினப்பாலை. அடுத்தது பாரதி கூற்று. தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இச்சகத்தினை அழித்து விடுவோம், பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இச்சகத்தினை அழித்து விடுவோம், பாரதியார்.
அடுத்தது, தன்னாடு விளைந்த வெண்ணல் தந்து பிறநாட்டு உப்பினை கொள்ளை சுற்றி உமணர் புகழும். எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னா நற்றிணை. தன்னாட்டு விளைந்த வெண்ணலை தந்து பிறநாட்டு உப்பினை கொள்ளை சுற்றி உமணர் புகழும் நற்றிணை. அடுத்தது, பாலோடு வந்து கூழோடு பெயரும் குறுந்தொகை. பாலோடு வந்து கூழோடு பெயரும் குறுந்தொகை. அடுத்தது, பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அகநானூறு. பொன்னோடு வந்து, அதாவது பொன்னோடு வந்து கரினா மிளகு, மிளகோட பேர் வந்து அகநானூறு. ஓகே, அடுத்த வினா, தன் பிறப்புரிமையாக தமிழ் மொழியை போற்ற காண்போம். மலேசிய கவிஞர் முத்தரையனார். தன் பிறப்புரிமையாக தமிழ் மொழியை போற்ற காண்போம் முத்தரையனார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் வள்ளலார். தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. எந்த நூல் இடம்பெற்றுள்ளதுன்னா புறநானூறு. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே புறநானூறு. அடுத்தது, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை. அன்னை தெரசா. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் கைலாஸ் சத்யார்த்தி. குழந்தைகளை தொழிலாளராக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் கைலாஸ் சத்யார்த்தி.
உலகு கிளர்ந்தென்ன உருக்கெழு வங்கம். இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா அகநானூறு. உலகு கிளர்ந்தென்ன உருக்கெழு வங்கம் அகநானூறு. இந்த உருங்கிறதுக்கு சொல்லு பொருள் எதுன்னா அழகு. உருனாலே அழகு தான் அப்படின்னு நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். உருன்னு வந்தாலே அகநானூறு. ஓகே, அடுத்தது அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்களி வங்கம் 1810. அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்களி வங்கம் 1810. இந்த இரண்டுமே அந்த காலத்துல பெரிய கப்பல்கள் இருந்ததாக சொல்கிறது. அடுத்தது இரண்டுமே புறநானூறு பாடல் தான். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழிலாண்ட உறவோன் மருக. இது வெண்ணிக்குய்த்தியார் வந்து இந்த பாடலை பாடியிருப்பாங்க. இந்த வழினாலே காற்று. நம்ம தமிழர்கள் வந்து அந்த காலத்திலேயே காற்றின் பயனை கொண்டு கப்பலை செலுத்துனது தான் அந்த செய்தி சொல்லியிருப்பாங்க. அது அதான் நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழிலாண்ட உறவோன் மருக. அடுத்தது களம் தந்த பொற்பரிசம் களி தோணியால் கரை சேர்க்குது. இதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, களம்னா பெரிய கப்பல், பெரிய கப்பல் வந்து கரைக்கு வர இயலாது, அதனால ஒரு குறிப்பிட்ட தூரத்திலே நின்றுடுவான். அதுல இருக்கிற அந்த பொருட்கள்லாம் சின்ன சின்ன தோணினால கரைக்கு வந்து சேர்க்கும் பார்த்தீங்களா, அதை தான் இந்த நூலை சொல்லியிருப்பாங்க. களம் தந்த பொற்பரிசம் களி தோணியால் கரை சேர்க்குது. ஓகே, அடுத்தது திக்கெல்லாம் புகழூரும் திருநெல்வேலி. இது யார் சொல்றாங்கன்னா திருஞான சம்பந்தர். திக்கெல்லாம் புகழூரும் திருநெல்வேலி திருஞான சம்பந்தர். தன் பொருணை புனல் நாடு என்று கூறியவர் சேக்கிழார். தன் பொருணை புனல் நாடு சேக்கிழார்.
அடுத்தது பொதியலாயினும் இமயமாயினும் 17 அறியா பழங்குடி இளங்கோவடிகள். பொதியலாயினும் இமயமாயினும் 17 அறியா பழங்குடி என்று கூறியவர் இளங்கோவடிகள். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று கூறியவர் திருஞான சம்பந்தர். நுண்துளி தூங்கும் குற்றாலம் திருஞான சம்பந்தர். அடுத்தது இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் பரிபாடல். இது என்னன்னா அந்த ஓவிய எழுத்து மண்டபத்தை ஓவியத்தை பற்றி தெரிஞ்சவங்க தெரியாதவர்களிடம் கூறுறதா இந்த இது. இன்ன பல பல எழுத்துநிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என்று கூறுகிறது எந்த நூல்னா பரிபாடல். அடுத்தது புனையா ஓவியங்கள் பற்றி நம் இலக்கியங்கள் கூறும் செய்திகளை பற்றி பார்க்க போறோம். புனையா ஓவியம் கடுப்புனைவில் எந்த நூல் சொல்றாங்க? நெடுநல்வாடை. புனையா ஓவியம் கடுப்பு புனைவில் நெடுநல்வாடை. அடுத்தது புனையா ஓவியம் புறம் போந்தன்ன மணிமேகலை. புனையா ஓவியம் புறம் போந்தன்ன மணிமேகலை, இது ரெண்டுமே புனையா ஓவியங்களை பற்றி நம் இலக்கியங்கள் கூறுகிறது. அடுத்தது எடுத்தல் படுத்தல் நலிதல் உழைப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும் எந்த நூல் இடம்பெற்றுள்ளதுன்னா நன்னூல். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழைப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உளவாகும் நன்னூல். அடுத்தது களம்சை கம்மியர் வருகன குயி எந்த நூல் சொல்லியிருக்காங்கன்னா மணிமேகலை. களம்சை கம்மியர் வருகன குயி மணிமேகலை. இந்த கம்மியர்னா கப்பல் கட்டுபவர்கள் தான் கம்மியர் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஓகே. அடுத்தது திங்கள் நாள் விழா மல்கு திருநெல் வேலியூரை செல்வோருக்கு தாமே திருஞான சம்பந்தர். திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலியூரை செல்வேர் தாமே திருஞான சம்பந்தர். அடுத்தது முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுரை எந்த நூல் இடம்பெற்றுள்ளதுன்னா நற்றிணை. முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுரை நற்றிணை. கொற்கையில் பெருந்துறை முத்து எந்த நூல் இடம்பெற்றுள்ளதுன்னா அகநானூறு. கொற்கையில் பெருந்துறை முத்து அகநானூறு. அடுத்தது வானரங்கள் கனி கொடுக்கும் மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். இது யார் பாடினதுன்னா திரிகூடராசப்ப கவிராயர். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் திரிகூடராசப்ப கவிராயர்.
கண்ணெழுத்து படுத்த என்னும் பல்பொதி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னு சிலப்பதிகாரம். இதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கடைச்சங்க காலத்திலேயே கண்ணெழுத்து முறை வந்து நாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சிலப்பதிகாரம் கூறுகிறது. இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்கு. என்னன்னா, கடைசியில இந்த பல் பொதின்னு இருக்கு பார்த்தீங்களா, அது நீங்க பல் பொடி ஞாபகம் வச்சுக்கோங்க. பல் பொடி எப்படி இருக்கும்? காரமாக தானே இருக்கும். ஓகே, அதனால சிலப்பதிகாரம் கண்ணெழுத்து படுத்த என்னும் பல்பொதி சிலப்பதிகாரம். இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. ஓகே, அடுத்தது இரண்டாவது வினா, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று கூறியவர் தொல்காப்பியம். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே எந்த நூல் இடம்பெற்றுள்ளதுன்னா தொல்காப்பியம். அடுத்தது நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்பார் யாருன்னா தொல்காப்பியர். நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்றவர் யாருன்னா தொல்காப்பியர். வேர்பாறு தலைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரு என்றனர் சித்தர்கள். ஏன்னா அந்த காலத்துல சித்தர்கள் அனைவரும்
எப்படி மருத்துவம் பார்த்தாங்கன்னா, ஒரு தாவரத்தில் உள்ள வேறு, தண்டு, இலை அதை வச்சு மருத்துவம் பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன உலோகத்தாலையும் மருத்துவம் பார்த்த செய்தி தான் இந்த நூல் இதில் சொல்லியிருப்பாங்க. வேர்ப்பாறு, தலைப்பாறு, மிஞ்சனக்கால், பற்ப செந்தூரம் பாரு என்ற சித்தர்கள். அடுத்தது கல்வி கரையில கற்பவர் நாட்சில எந்த நூல் இடம்பெற்றுள்ளதுன்னா நாலடியார். கல்வி கரையில கற்பவர் நாட்சில எந்த நூல் இடம்பெற்றுள்ளதுன்னா நாலடியார். அடுத்தது கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு. இது யாருடைய கூற்றுனா ஆலங்குடி சோமு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, ஆலங்குடி சோமு. இளமையில் கல் முதுமொழி. இளமையிலேயே கல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா முதுமொழி. அடுத்தது நல்லியால் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடினான் பாடினி அணியால் புறநானூறு. நல்லியால் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடினான் பாடினி அணியால் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா புறநானூறு. தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரணடம் பயில்வர் சம்பந்தர் தேவாரம். தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரணடம் பயில்வர் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா சம்பந்தர் தேவாரம். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையை கண்ணானை பாடலோர் எம்பாவை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா திருப்பாவை. சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையான் பங்கையை கண்ணானை பாடலோர் எம்பாவை திருப்பாவை. அடுத்தது சங்கோடு தாரைக்களம் தளங்கோலி முழங்கு பேரி வெங்குரல் பம்பை கண்ட வியந்த துடி திமிலை தட்டி பெரிய புராணம். சங்கோடு தாரைக்களம் தளங்கோலி முழங்கு பேரி வெங்குரல் பம்பை கண்டை வியன் துடி திமிலை தட்டி பெரிய புராணம். அடுத்தது மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றுத முத்துடைத்த தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தற்கீழ் நாச்சியார் திருமொழி. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றிருந்த முத்துடைத்த தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தற்கீழ் நாச்சியார் திருமொழி. கலை உணக்கிழிந்த முழவு மருள் பெரும்பழம் புறநானூறு. கலை உணக்கிழிந்த முழவு மருள் பெரும்பழம் புறநானூறு. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா தொல்காப்பியம். வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு தொல்காப்பியம். போந்தை வேம்பே ஆரண வருவும் மாபெரும் தனையர் மலைத்த பூவும் தொல்காப்பியம். போந்தை வேம்பே ஆரண வருவும் மாபெரும் தனையர் மலைத்த பூவும் தொல்காப்பியம். நெல்லும் உப்பும் நேரே ஊரில் கொல்லி ரோவன சேருதோறும் நுவலும் அகநானூறு. நெல்லும் உப்பும் நேரே ஊரில் கொல்லி ரோவன சேருதோறும் நுவலும் அகநானூறு. சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நகத்து அடக்கிச் சாதல் நீங்கியமக்கீந்தனையே ஔவையார். சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கிச் சாதல் நீங்க எமக்கீந்தனையே யார் சொல்லியிருப்பாங்கன்னா ஔவையார். முதலாவது இனிமையும் நீர்மையும் தமிழென ஆகும் பிங்கள நிகண்டு. இனிமையும் நீர்மையும் தமிழென ஆகும் பிங்கள நிகண்டு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் பாரதியார். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் பாரதியார். அடுத்தது மாமலை போட்டதும் மாமலை போட்டதும் இளங்கோவடிகள்.
மழை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது, நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்னும் நோக்கில் வளர்கின்றன என்று கூறியவர் மாங்குடி மருதனார். உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. புறநானூறு. நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பின்னி பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றனர் என்கிறார் தோ பரமசிவன். குள்ள குளிர குடைந்து நீராடி என்கிறார் ஆண்டாள். குள்ள குளிர குடைந்து நீராடி என்கிறார் ஆண்டாள். அடுத்தது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. புறநானூறு. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே. புறநானூறு. யாதும் ஊரே யாவரும் கேளீர். புறநானூறு. சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தருக்கு கடனே. புறநானூறு. உற்றுளி உதவியும் உருப்பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனையாது கற்றல் நன்றே. புறநானூறு. இது எல்லாமே புறநானூற்று பாடல் வரிகள் தான். இது ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா இதுலேருந்து வினாக்கள் வர நிறைய வாய்ப்புள்ளது. அடுத்தது இந்த வினா 2019 TNPSC Group 4ல கேட்ட வினா, கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டையும் உடையும் உறையுருள் அல்லது கண்டது இல். மணிமேகலை. அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுருள் அல்லது கண்டது இல். மணிமேகலை. அடுத்தது மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்று சிலப்பதிகாரத்துல அந்த பட்டிமண்டபத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. மகத நன்னாட்டு வளவாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டிமண்டபம் என்று சிலப்பதிகாரத்திலும், பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏற்றுமீன் என்று மணிமேகலையிலும், பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏற்றுமீன் என்று மணிமேகலையிலும், பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியணையே என்று திருவாசகத்திலும், பட்டிமண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியணையே என்று திருவாசகத்திலும், பன்னரும் கலைத்தறி பட்டிமண்டபம் என்று கம்பராமாயணத்திலும் பட்டிமன்றம் பற்றி கூறுகிறது. இந்த கம்பராமாயணத்துல பாலகாண்டம் நகரப்படத்துல கூறுகிறது. அடுத்தது புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வானூர்தி. புறநானூறு. புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வானூர்தி. புறநானூறு. அந்தர தார்மையனே என ஐயரும் தந்திரத்தால் தம் நூல்கரை கண்டவன் வெந்திரலான் பெருந்தச்சனை கூவி ஒரு எந்திர ஊர்தி ஏற்றுமேன் என்றான். சீவக சிந்தாமணி. இந்த கிளாஸ் லாஸ்ட்ல மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு எந்திர ஊர்தி ஏற்றுமேன் வந்தாலே சீவக சிந்தாமணி. விசும்பின் வளவனேவா வானூர்தி வந்தா புறநானூறு. ஓகே, அடுத்தது முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயையினை முடக்க இழந்தவர் யாருன்னா தந்தை பெரியார். முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயையினை முடக்க வந்தவர் யாருன்னா பெரியார். விடியாது பெண்ணாலே என்கின்ற கேலியினை மிதித்து துவைத்தவர் யாருன்னா பாரதியார். விடியாது பெண்ணாலே என்கின்ற கேலியினை மிதித்து துவைத்தவர் பாரதியார். பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமவென பாரதிதாசன். பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமவென பாரதிதாசன். அடுத்தது, பட்டங்கள் ஆளுவதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடந்து வந்தோம் பாரதியார். பட்டங்கள் ஆளுவதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடந்து வந்தோம் பாரதியார். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதம் செய்தல் வேண்டுமம்மா என்று கூறியவர் கவிமணி தேசிகவிநாயகர் பிள்ளை. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதம் செய்திட வேண்டுமம்மா கவிமணி. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்பிடல் என்பது சரிப்படாது என்று கூறியவர் பாவேந்தர் பாரதிதாசன். பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்பிடல் என்பது சரிப்படாது, பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்தது, பேரறிஞர் அண்ணாவின் புகழ்பெற்ற பொன்மொழிகள் பற்றி பார்க்க போறோம். முதலாவது, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு. இரண்டாவது, கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, வன்முறை இருபக்கம் கூறுள்ள கத்தியாகும். மூன்று, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர் வாதம் ஒரு விளக்கு. மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை. தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை. தன்னம்பிக்கை ஊட்டி மதிப்பை பெருக்கும் நூல்கள் தேவை. அடுத்தது, நல்ல வரலாற்றுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்தில் புது முறுக்கு ஏற்படும். இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை. இளைஞர்களின் உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனைகள். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்று அண்ணாவின் புகழ்பெற்ற பொன்மொழிகளை பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்தது, வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும். அறிஞர் அண்ணா. வாழ்க்கைக்கு அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர் பேரறிஞர் அண்ணா. உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே என்று கூறியவர் கதே. உலகில் சாகாவரம் பெற்ற புத்தகங்கள் பொருட்கள் புத்தகங்களே என்று கூறியவர் கதே. அடுத்த தெரிந்து தெளிவோம். ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று கூறியவர் பேரறிஞர் அண்ணா. ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று கூறியவர் பேரறிஞர் அண்ணா. அடுத்த நேதாஜியின் பொன்மொழிகள் பற்றி பார்க்க போறோம். விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சியையும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மன நிறைவும் வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விலை உண்டு. அவற்றுக்கான விலை துன்பமும் தியாகமும் தான். விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சியையும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மனநிறைவும் வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விலை உண்டு. அவற்றுக்கான விலை துன்பமும் தியாகம்தான் என்று நேதாஜியின் பொன்மொழிகள். ஓகே, அடுத்தது உங்களுக்கு தெரியுமா? பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமாய் புலியோடு குழும என்று மதுரை காஞ்சி கூறுகிறது. இது என்ன சொல்ல வருது இந்த அடியிலிருந்து? மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்ததை இந்த அடி மூலம் நமக்கு உணர்த்துகிறது. ஓகே, அடுத்தது இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவியலை வணிகன் ஆய் அலன் புறநானூறு. இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவில வணிகன் ஆய் அலன் புறநானூறு. படுத்திரி வையம் பாத்திய பண்பே என்கிறது தொல்காப்பியம். படுத்திரி வையம் பாத்திய பண்பே தொல்காப்பியம்.
சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் க. சச்சிதானந்தம். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்றவர் க. சச்சிதானந்தம். அடுத்து உவமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவித்து ஒன்றென மாட்டின் அது உருவமாகும் சொன்னது தண்டி. உவமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவித்து ஒன்றென மாட்டின் அது உருவமாகும் தண்டி. களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றி சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய் உன் புன்னகைதான் அதற்கு சான்று. அறிஞர் அண்ணா. களம்புகு துடித்து நின்ற உனக்கு வெற்றி சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய் உன் புன்னகைதான் அதற்கு சான்று. அறிஞர் அண்ணா. அடுத்து இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை என்று கூறியவர் பாரதியார். இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை என்று கூறியவர் பாரதியார். அடுத்து வண்டோடு புக்க மணவாய் தென்றல், இந்த வரி இடம்பெறும் நூல் சிலப்பதிகாரம். வண்டோடு புக்க மணவாய் தென்றல் சிலப்பதிகாரம். வாயு வழக்கம் அறிந்து செறிந்த அடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் கூறியவர் ஔவையார். வாயு வழக்கம் அறிந்து செறிந்த அடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்றவர் ஔவையார். வலிமிகின் வலியில்லை என்ற கூறும் நூல் புறநானூறு கூறியவர் ஐயூர் முடவனார். வலிமிகின் வலியில்லை புறநானூறு ஐயூர் முடவனார். தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்று கூறும் நூல் சிலப்பதிகாரம். தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்று கூறும் நூல் சிலப்பதிகாரம்.
அடுத்து, பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வையலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. கம்பராமாயணம். பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையும் என்று கூறும் நூல் கம்பராமாயணம். விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்று கூறும் நூல் கலிங்கத்து பரணி. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்று கூறும் நூல் கலிங்கத்து பரணி. அடுத்து, உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிது என தம்மியர் உண்டலும் இலரே என்று கூறும் நூல் புறநானூறு. உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தர்தம் இயைவதாயினும் இனிது என தம்மியர் உண்டலும் இலரே என்று கூறும் நூல் புறநானூறு. குரல் உணங்கு விதைத்தினை உரல்வாய்க்கு பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல் என்று கூறும் நூல் புறநானூறு. குரல் உணங்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ எழல் என்று கூறும் நூல் புறநானூறு. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்று கூறும் நூல் நற்றிணை. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்று கூறும் நூல் நற்றிணை. நெருணை வந்து விருந்திற்கு மறுத்ததன் இரும்புடை பலவாள் வைத்ததன் இன்று இக்கருங்கோட்டு சீரியால் பணயம் என்று கூறும் நூல் புறநானூறு. நெருணை வந்த விருந்திற்கு மற்றுதன் இரும்புடை பலவாள் வைத்ததன் இன்று இக்கருங்கோட்டு சீரியால் பணயம். கருங்கோட்டு சீரியால் பயணம்ங்கிற வார்த்தை வந்ததுன்னா அது புறநானூறு. பலர் புகு வாயில் அடைக்க கடவுணர் வருவீர் உளரோ என்று கூறும் நூல் குறுந்தொகை. ஒரு வீட்டை இரவு நேரத்துல வீட்டை கதவு சாத்த போகும்போது அந்த காலத்துல எல்லாம் வெளியில வந்து யாராச்சும் பசியோட நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினர் இருக்காங்களா அன்ட்டு கூப்பிடுவாங்களாம். ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி மின் விளக்கெல்லாம் கிடையாது, இருள் சூழ்ந்து இருக்கும். தன் வீட்டுல வாசல்ல யாராச்சும் திண்ணை ஓரத்துல பசியோட வந்திருப்பாங்க, அவங்களுக்கு காதுல விழணுங்கிறதுக்காக பலர் புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ இந்த குறுந்தொகையில சொன்னதா இருக்கு. காலின் ஏழடி பின்சென்று இது புறநானூற்றுப்படை கூறக்கூடியது. காலின் ஏழடி பின் சென்று என்ன, விருந்தினர் உண்டு போனது பிறகு அவங்களோட போய் கொஞ்சம் தூரம் போய் அவங்கள வழி அனுப்பிட்டு வரோம்ல, அதை தான் சொல்றாரு புறநானூற்றுப்படையில காலின் ஏழடி பின் சென்று. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை என்று கூறும் நூல் அகநானூறு. கரங்கு இசை விளைவின் உறந்தை என்று கூறும் நூல் அகநானூறு. கரங்கு இசை விளைவின் உறந்தை என்று கூறும் நூல் அகநானூறு. ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்கின்றார் மணவை முஸ்தபா. ஒரு மொழியில உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்கிறார் மணவை முஸ்தபா. ஒரு மொழி வளம் பெறவும் உலகத்துடன் உறவு கொள்ளவும் மொழிபெயர்ப்பு இன்றியமையாததாகும் என்று சொல்றவர் மு. கு. ஜெகநாதர். உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணமாகும் என்கிறார் மு. கு. ஜெகநாதர். ஒரு மொழி வளம் பெறவும் உலகத்துடன் உறவு கொள்ளவும் மொழிபெயர்ப்பு இன்றியமையாததாகும். உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணமாகும் என்கிறார் மு. கு. ஜெகநாதர். காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகளெல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ்நிலை வேண்டும் என்றவர் குலோத்துங்கன். காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகள் எல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ்நிலை வேண்டும் என்றவர் குலோத்துங்கன். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்றவர் பாரதியார். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று சொன்னவர் பாரதியார். எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான் என்று கூறும் நூல் புறநானூறு. எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான் கூறும் நூல் புறநானூறு.
இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆ ஆய் அல்லல் என்று கூறும் நூல் புறம். இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆ ஆய் அல்லன் என்று கூறும் நூல் புறநானூறு. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனிதே தப்புன பலவே என்று கூறும் நூல் புறநானூறு. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே என்று கூறும் நூல் புறநானூறு. பிறர் நோயும் தன்னோய் போல் போற்றி அறன் அறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் என்று கூறும் நூல் கலித்தொகை. பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறன் அறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் என்று கூறும் நூல் கலித்தொகை. சான்றோர்க்கு செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே என்று கூறுவது நற்றிணை. சான்றோர்க்கு செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே நற்றிணை. பிழையா நன்மொழி என்று வலிமையை நற்றிணை குறிப்பிடுகிறது. பிழையா நன்மொழி என்று வாய்மையை குறிப்பிடும் நூல் நற்றிணை. பிழையா நன்மொழி என்று வாய்மையை குறிப்பிடும் நூல் நற்றிணை.